ஹலோ மக்களே, காய்கறி கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன காய்கறி வாங்கியிருக்கேன் பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, ஒரு கிலோ தக்காளி பழம் எழுபது ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் இங்கே பாருங்க, கால் கிலோ சின்ன கத்திரிக்காய் இருபது ரூபா. அப்புறம் பாருங்க இஞ்சி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா, இருபது ரூபா. அப்புறம் இங்கே பாருங்க ஒரு சீப்பு பழம் இருபத்தஞ்சு ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு வந்து பச்சை மிளகு, ஒன்றரை கிலோ பல்லாரி, பல்லாரி ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபா. ஓகே மக்களே. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ, ஒரு கிலோ நாற்பது ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் இந்த காய், இது வந்து காய்கறி கூடால உள்ளது. இது அவ்வளோ ஐம்பது ரூபா காய்கறி. ஓகே மக்களே. எங்கள் ஊரில் சாம்பார் மறக்கிறேன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்களா என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. வழுவனங்க, கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி தடியங்காய், இந்த பார்த்தீங்களா வாழைக்காய், கேரட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. இது அவ்வளோவுமே ஐம்பது ரூபா. ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே எங்கே பாருங்க இறைச்சி வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, ஒரு கோழி வாங்கிட்டு வந்தேன், நாட்டுக்கோழி. ஓகே மக்களே. அப்புறம் அது வாங்குற என் தம்பி ஒருத்தன் காசு கொடுத்தான், அதனால. அப்புறம் இங்கே பாருங்க ஒரு பாமாயில் வாங்கிட்டு வந்தேன் ஐம்பது ரூபாய்க்கு. நல்ல மிளகு, நல்ல மிளகுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, குருமிளகுன்னு சொல்லுவோம் நாங்கள். பார்த்தீங்களா, இதான். ஓகே மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முட்டை, ஒரு சிக்கன் மசாலா, அப்புறம் ரெண்டு கூடு பட்டை, அப்புறம் கொஞ்சம் இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிக்கீரை. இது ஃப்ரீ தான், இது கூட சாம்பார் காய்கறி கூட கொடுப்பாங்க. ஓகே மக்களே, இவ்வளோதான். உங்கள் ஊரில் இந்த அமௌண்ட்லலாம் காய்கறி வாங்கிடலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.